பார்லிமென்ட் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கி பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதில் பத்து மசோதாக்களை தாக்கல் செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. எதிர்க்கட்சிகள் எஸ் ஐ ஆர் பணி உள்ளிட்ட பல விவகாரங்கள் தொடர்பாக கேள்வி எழுப்பவும் தயாராக உள்ளன.
ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்த டிட்வா புயல் மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கிறது. இன்று மதியம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே சமத்துவபுரம் பகுதியில் இரண்டு அரசு பஸ்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் பதினோரு பேர் பலியாகினர். காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். போலீஸ் விசாரணை நடக்கிறது.
சிவகங்கை அருகே அரசு பஸ்கள் மோதிக்கொண்ட விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா மூன்று லட்சமும், பலத்த காயமடைந்தவர்களுக்கு தலா ஒரு லட்சமும், லேசான காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரமும் வழங்கப்படும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.